கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இயேசுவின் தான நாமத்திலே உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளில நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, மத்தேயு 12ஆம் அதிகாரம் 50வது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் என் தாயுமாய் இருக்கிறார் என்றார். பரலோகத்தில் இருக்க நம்ம பிதாவுடைய சித்தத்தின்படி செய்யறவங்க தான் அவருக்கு யாரா? சகோதரர். ரொம்ப எல்லாருக்கும் தெரியும் சகோதர சிநேகம்லாம் எப்படி இருக்கும், இல்ல ஒரு தாய் அல்லது சகோதரிகளுடைய அன்பு, அதெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும், பாக்குறதுக்கே நல்லா இருக்கும். அந்த ஒரு உறவை நமக்கு ஆண்டவர் தர காத்திருக்கிறார். அது எப்படி அப்படின்னு சொல்றாருன்னா, நம்ம அவருடைய சித்தத்தின்படி செய்யணும்னு. நம்ம அநேக வேளைகள் என்ன நினைக்கிறோம், நம்ம குடும்பம், நம்ம அப்பா அம்மா, நம்ம சகோதர சகோதரிகள், அதுக்கு அடுத்த ஒரு லெவல்னா நம்மளுடைய அங்கிள்ஸ் அண்ட் ஆன்டிஸ், அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், அவ்வளவுதான் நம்ம வச்சிருக்கோம். அதுக்கு மேல என்ன செய்யறதில்ல, நம்ம போறதில்ல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, யாரெல்லாம் அவருடைய சித்தத்தின்படி செய்யறோமோ அவங்க எல்லாரும் யாரு அப்படின்னு சொல்றாரா, சகோதரன். எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதையை தான் சொல்ல போறேன், இல்ல ஒரு விசேஷத்தை தான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னு சொன்னா, 2 ஆஸ்கார் விருது பெற்ற ஒரு நபர், ஒரு இந்தியன் அல்லது ஒரு தமிழன் அப்படின்ட்டு அப்படி நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே பேர் என்ன ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். யார் அப்படின்னு சொன்னா AR Rahman, சரிங்களா? அப்போ அவர் முதல் அந்த ஆஸ்கார் விருது பெற்றப்ப அவர்கிட்ட பேட்டி எடுத்தாங்க. அப்படி அவர் பேட்டி எடுக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இவ்வளவு பெரிய காரியம் உங்க வாழ்க்கையில, பெரிய சக்சஸ் இது உங்களுக்கு. ஆனா உங்களுக்கும் சச்சின் தெண்டுல்கர் பாத்தீங்கன்னா அவரும் நிறைய சாதிச்சிருக்கிறாங்க, சின்ன வயசுலயே நிறைய இது பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அவருக்கும் என்ன ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்க அப்படின்ட்டு சொன்னாங்களாம். அப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் பெரிய கிரிக்கெட் வீரர், இவர் பார்த்தீங்கன்னு சொன்னா யாரு, பெரிய இசையில வல்லுநரா இருக்கிறாரு. அவர் வேற மாநிலத்தை சேர்ந்தவர், இவர் வேற மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் பேசுகிற மொழி வேற, அவர் பேசுகிற மொழி வேற. ஆனா எல்லாருக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் என்னன்னா மக்கள் மத்தியில பெரிய செல்வாக்கு இருந்துச்சு. ஆனா அப்படி ஒரு கேள்வி என்ன கேட்டிருந்தாங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், அவர் வந்து ஹிந்தி பேசுவாரு, நான் வந்து தமிழ் பேசுவேன், அப்படிதான் நான் சொல்லியிருந்திருப்பேன். ஆனா AR Rahman என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் என்ன சொன்னார் சொன்னா, வேறொரு தாயின் வயிற்றில் பிறந்த என் சகோதரன் அப்படின்னு சொன்னார். என்ன மெச்சூரிட்டி பார்த்தீங்களா? நம்ம வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வளரும் பொழுது அந்த மனுஷங்கெல்லாம் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க வந்து மற்றவங்களை எப்படி யோசிக்கிறாங்கன்னா சகோதரர்கள்னு சொல்லி. ஆனா நீங்களும் நானும் எவ்வளோ நாள் ஆண்டோடைய பத்தி, அன்பை பத்தி கேட்டிருக்கிறோம். அன்பை பத்தி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வேதத்தை வாசிருப்பீங்க. அநேக கிறிஸ்துவ பிள்ளைகள் கூட, இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன்.
ஆனா அவருடைய பதில் பாத்தீங்கன்னா, இன்னொரு தாயின் வயிற்றில் பிறந்த என் சகோதரன் அப்படின்னு சொன்னார். இந்த வார்த்தை கேட்கும்போது என்ன ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா, எனக்கு இந்த வசனம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன். என் பிதாவின் சித்தம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம மற்றவங்களை நேசிக்கணும். உடனே நேசிக்கணும் அப்படின்னு சொன்னா வேதாந்தத்துல நமக்கு வருகிற கதை எதுதான் வரும்? நல்ல சமாரியன் கதை தான் வரும். ஏன்னு சொன்னா அந்த பக்கமா வந்த ஆசாரியன் என்னன்னு செய்யல, பார்க்கல. அந்த சகோதரன் என்ன செய்யல, இவன் அடிபட்டு கிடக்கிறவன் யாரு, என் சகோதரன் என்று நினைச்சிருந்தா, இப்ப என் சகோதரன் அடிபட்டு இருந்தா நான் என்ன செய்வேன், பார்த்துட்டு போக மாட்டேன். எப்பவுமே நான் கத்தாத அளவுக்கு பெரிய சத்தத்தோட கத்திட்டு ஓடி போய் என்ன செஞ்சிருப்பேன், காப்பாத்திருப்பேன். ஆனா அந்த ஆசிரியன் அப்படி செய்யல. அடுத்தது லேவியன் போனாரு, அவரு என்ன செய்யல. அவரும் நினைச்சிருந்தாருன்னா இவர் என் சகோதரன் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னு சொன்னா என்ன செஞ்சிருப்பாரு, கண்டிப்பா அவருக்கு உதவி பண்ணிருப்பாங்க. நினைக்கல. ஆனா அதான் ஆண்டவர் நம்மகிட்ட சொல்றாரு. ஆண்டவர் நினைச்சு பாருங்க, உங்களை என்னையும் அவர் வந்து சகோதரன் சகோதரி தாய் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா நம்ம பாவத்துல இருந்து நம்ம அப்படியே பாவத்துல அப்படியே மாண்டு போக போறோம், மரண தருவாயில இருக்கிறோம். நம்மளை பார்த்துட்டு ஆண்டவர் கடந்து போயிருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. ஆனா அவர் எப்படி, அவர் என்ன செஞ்சார், தன்னுடைய ரத்தத்தினால என்ன செஞ்சாரு, எப்படி நல்ல சமாரியன் இறங்கி தன்னுடைய கழுதையின் மேல் அந்த மகனை ஏற்றி கொண்டு போய் அவருக்கு என்ன செஞ்சாங்களாம். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வசனம் ரொம்ப அழகா இருக்கும். அவருடைய தழும்பு அந்த ஊண்டுல என்ன செய்வாங்க, திராட்சை ரசம் அதை போட்டு தொடச்சி எண்ணெய் வார்த்து எங்கே செய்யறாங்க, கொண்டு போய் அவங்களுக்கு எங்க சேர்த்து அவருக்கு இன்னும் அதிக நல்ல சிகிச்சை கிடைக்கும் அங்க விட்டுட்டு, எவ்வளவு பெரிய அன்பு. அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, பிதாவின் சித்தத்தின்படி. ஆண்டவர் அந்த தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. நம்ம என்ன செய்யணுமா, ஒருவர் ஒருவர் நம்ம அன்பு செலுத்தி ஆண்டவருடைய அன்பை நம்ம வெளிப்படுத்தும். அதான் பிதா எப்படி அவருடைய சித்தம் வந்து எப்படி சொன்னாரு, போய் ஆண்டவருக்கு ஒரு சித்தமா கொடுத்து இங்க அனுப்பிச்சாரோ, யாரும் உங்களை என்னையும் சேவ் பண்றதுக்கு இல்லைங்களா, நம்ம ரட்சிப்படையணும்னு சொல்லி நினைச்சாங்களோ அதே போல என்ன செஞ்சார், ஆண்டவருடைய அன்பை மரண பரியந்தம் காட்டினார். ஆனா நீங்களும் நானும் எந்த நிலையில இருக்கிறோம்? இந்த சத்தியத்தை கேட்கிற நீங்களும் நானும் எந்த நிலையில இருக்கோம்? நம்ம என்ன செய்யணுமா, யோசித்து பார்க்கணும். நமக்கு பிறன் யார் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, யாரோ அதை பார்த்துக்குவாங்க அப்படின்னு போயிடுறது. நமக்கு யாரெல்லாம் நம்ம பார்க்குறோமோ அவங்களெல்லாம் எப்படிதான் நேசிக்கணுமா, சகோதரன் சகோதரிகளா நேசிப்பேன்னு சொன்னா, ஒருவேளை கஷ்டத்துல இருக்கிறவங்களை நேசிப்பேன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை போக்குவதற்கு ஒருவேளை பண உதவி இல்லைன்னா கூட அவங்களுக்கு என்ன செய்யலாம், உங்களால முடிஞ்ச ஒரு ஐடியா கொடுக்கலாம், இல்லை ஒரு அட்வைஸ் கொடுக்கலாம், இல்லை ஒரு என்கரேஜ் பண்ணலாம். நிறைய காரியங்கள் இருக்கு. எல்லாருக்கும் பணம் கொடுத்து உதவணும்னு தான் இல்லை. அந்த நல்ல நல்ல சமாரியன் என்ன செஞ்சாரு? அவன் கஷ்டப்படுற கிட்ட போய் அவனை தூக்கி அவனுக்கு தேவையான உதவிகளை நம்மளால முடிஞ்ச காரியங்களை செய்வோம்னு சொன்னா அதுதான் என்னது, அதை தான் யார் விரும்புறான்னு சொன்னா பரலோகத்திற்க தேவன் விரும்புறார். அந்த மாதிரியான அந்த காரியத்தை செய்யறதுக்கு இந்த நாள் என்ன செஞ்சிருக்காரு, உங்களுக்கு எனக்கும் கூட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த நாள்ல தேவன் உங்களுக்கு என்ன செய்ய உங்களுக்கு வழி நடத்துகிறாரோ அதன்படி செய்ய என்ன செய்யுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்களை சகோதரனாகவும் சகோதரியாகவும் தாயாகவும் ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிறார். அதுக்கு உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களா? ஜெபம் செய்வோம். வானாதி வானங்களில் வீற்றிருந்து பூமியின் மண்மக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே விசேஷமாக நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களோடு கூட இருக்கிற சக மனிதர்களையே நாங்கள் எவ்வாறு நினைக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக நீங்க கிருபை செய்தீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. நாங்கள் ஒருவரை ஒருவர் சகோதர சிநேகத்திலும் தாயை போல நேசிக்கிறதிலும் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய குணாதிசயத்தை எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்த இன்னொரு நாளை நீர் கூட்டி கொடுத்திருக்கிறீர் என்று நாங்கள் உணர்ந்து அந்த காரியங்களை செய்ய எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் ஒரு விசை கூட மன்னித்து ராஜா, உம்முடைய ராஜ்யம் வரும்பொழுது உம்முடைய ராஜ்யத்தில் எங்களை நினைத்தள்ள வேண்டுமா உம்முடைய பாதத்தில கெஞ்சி மன்றாடுகிறோம். விசேஷமாக ஆண்டவரே, வெயில் அதிகமாக கஷ்டப்படுத்தி கொண்டிருக்குது, அநேகர் வியாதிப்பட்டு கொண்டிருக்காங்க சாமி. அநேகருக்கு ஆண்டவரே இருதயத்தில் இருக்கிற பிரச்சனை நிமித்தம் அநேகர் ஆண்டவரே மருத்துவமனையில் இருக்கிறாங்க சாமி. அவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க ஆண்டவரே போதுமானவராக இருந்து விடுதலை கொடுக்க வேண்டுமா அப்படியே பாத்துல கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. அவங்க எல்லாரும் சுகம் பெற்று வீடு திரும்ப நீர் உதவி செய்யுங்க சாமி. விசேஷமாக ஆண்டவரே வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஆண்டவரே வெப்பத்தின் சூழ்நிலையினால் ஆண்டவரே யாரும் ஆண்டவர் அதிகமாக சுகவீனம் அடையாதபடிக்கு உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள நீங்கள் மறைத்தவர்களை நீங்க பாதுகாக்க வேண்டுமோ பாத்துல கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. எல்லாவற்றும் இயேசுவின் புண்ணிய நாமத்தில தாழ்மையோடு ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.